சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, ஒரு சாய்ராம் இந்த கஷ்டத்தை எல்லாத்தையும் மறந்து திருப்தியோட நான் வாழணும். சாயப்பாவா பார்த்து என் கஷ்டத்தை எப்போ தீர்க்கணுமோ அப்புறம் தீர்க்கட்டும், அது எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் நான் மனநிறைவோட, திருப்தியோட, சந்தோஷத்தோட, நம்பிக்கையோட வாழ்வதற்கு நான் என்னென்ன விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு ஒரு சாய்ராம் ரொம்ப அழகான கேள்வியை கேட்டிருந்தாங்க. நிச்சயமான பதில்கள். ஃபார் எக்ஸாம்பிள், கஷ்டங்கள் இருந்துச்சுன்னா திருப்தி இல்லாத வாழ்க்கையை தான் வாழ்வோம். கஷ்டங்கள் இருந்துச்சுன்னா துன்பங்கள் கண்டிப்பாக இருக்கும், இல்லாமல் இருக்காது. ஆனால் இந்த கஷ்டங்கள் எப்போ போகும் அப்படின்றது நமக்கு தெரியாது. அது கடவுளோட கையில் இருக்குது. அப்போ கடவுளோட கணக்கை யாராலையும் சரி பண்ண முடியாது. அதுக்கு தான் நம்ம பலவிதமான சில விஷயத்தெல்லாம் நம்ம யோசிக்கிறோம். என் கஷ்டங்கள் தீருவதற்கு என்ன பரிகாரம், என் வாழ்க்கையில் பிரச்சனை தீர்வதற்கு என்ன பரிகாரம், என் துன்பத்தை ஈடுகட்ட என்ன பரிகாரம், இழப்புகளை சரிக்கட்ட என்ன பரிகாரம். எவ்வளவோ செஞ்சோம், மக்கள் டயர்டாயிட்டாங்க. அவங்களுக்கு சட்டன் ஸ்டேஜில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாத அளவுக்கு மனசு ஃபுல்லாக வெறுத்து போய் அவங்க ஒரு ஆழ்ந்த துக்கத்தில் இறங்கிட்டாங்க. ஆனால் கஷ்டங்கள் இருக்கிறவனும் சந்தோஷமாக இருக்கான். கஷ்டங்கள் இருந்துச்சுன்னா வாழ முடியாதுன்னு இல்லை, கஷ்டங்கள் இருக்கிறவனும் சந்தோஷமாக இருக்கான். அவனுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குதா இல்லையா அதெல்லாம் இல்லை. கஷ்டங்கள் இருக்குப்பா, என்னப்பா அதுக்காக அதெல்லாம் பார்த்தா வாழ முடியுமா? இந்த மாதிரியான மனிதர்களும் நாட்டில் இருக்காங்க. ஆனால் நமக்கு ஒரு சின்ன கஷ்டம் வந்தால் கூட அந்த அன்னைக்கு நமக்கு ஒரு பெரிய இழப்பை சந்தித்த மாதிரி நம்ம அமைதியாயிடுறோம். ரொம்ப துக்கத்தில் மாட்டிக்கிறோம், துன்பத்தில் மாட்டிக்கிறோம். அப்போது இதில் இருந்து வெளி வந்துட்டோம் அப்படின்னா அப்போ தான் நமக்கு சரியான வழி கிடைக்கும் இல்லையா? இல்லாட்டி நேரத்தை வீண் பண்ணுவோம், காலத்தை வீண் பண்ணுவோம். அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலையை நினச்சி நீ வருத்தப்படாத. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலை அப்படின்றது தற்காலிகமானது.
எதுவுமே நிரந்தரம் இல்லை. தற்காலிகமானதை தயவு செய்து நீ நிரந்தரமாக்கிடாத. தற்காலிகமானது தான், ஆனால் தற்காலிகமானது அது கொஞ்ச நாளில் போயிடும். உன்னை விட்டு போகிறத நீ நிறுத்தி வச்சிடாத. நீ நிறுத்தி வச்சிட்டா அது உனக்கு நிரந்தரமாக போயிடும். அதனால் நிறுத்தி வைக்காத. முதல்ல இந்த உணர்வுகளை நம்ம மனசில் விதைக்கணும். This is a temporary, இது கொஞ்ச நாளில் சரியாக போயிடும். இதுக்கெல்லாம் நான் கவலைப்பட மாட்டேன். இதுக்கெல்லாம் நான் என்னை உட்காந்து அழ சொல்கிறீங்களா? நான் எதுக்கு அழுவணும்? அந்த மாதிரியான மன ரீதியான ஒரு நம்பிக்கையை நீங்கள் ஏற்படுத்தணும். அதை ஏற்படுத்துவீங்களா? இதுதான் பாயிண்ட் நம்பர் 1. இது வச்சு தான் உங்களுக்கு அடுத்ததை நான் சொல்ல முடியும். இதுவே எப்படின்னா, தயவுசெய்து இந்த ஆடியோவை இதுக்கு மேலே கேட்காதீங்க. ஏன் சொல்கிறேன்னா, இதை செஞ்சாதான் அடுத்தது. அது எப்படி அப்படின்னா, அப்புறம் எப்படின்னா எப்படி தான் நான் சொன்ன மாதிரி தற்காலிகமாக வந்துட்டு போகிறத நிரந்தரமாக உங்கள் முயற்சியினால் நீங்கள் தக்க வச்சுக்கிறீங்கன்னா நான் என்ன சொல்ல முடியும்? ஒன்றும் இல்லை, உங்கள் அப்பா அம்மா, உங்கள் தாத்தா, உங்கள் பாட்டி, இல்லை உங்கள் கொள்ளு தாத்தா, உங்கள் கொள்ளு பாட்டி, அவங்கக்கிட்ட இருந்தால் கூட நீங்கள் கேளுங்க. ஏன் தாத்தா பாட்டி உனக்கு வாழ்க்கையில் பிரச்சனையே வரலையா, கஷ்டமே வரலையா, துன்பமே வரலையா? ஏன்னா அவங்க கிட்டத்தட்ட 90 தாண்டி இருக்கலாம்ல. உங்களுக்கு 30ல் எப்படி வாழப்போகிறோன்ற பயம். ஆனால் அவங்க 90ல் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க 30 கடந்தவங்க தானே. அப்போ அவங்ககிட்ட கேட்டு பாருங்க, கண்டிப்பாக சொல்லுவாங்க, தெளிவாகவே சொல்லுவாங்க தான் வாழ்க்கையில் பட்ட கஷ்டம் என்னன்னு. ஏன்னா நம்மளை உருவாக்கி இருக்காங்கன்னா உருவாக்குறது எவ்வளோ பெரிய கஷ்டம். நம்மளை உருவாக்கி இருக்காங்க. நம்ம தாத்தா பாட்டிலாம் நம்ம குடும்பத்தை நெஞ்சில் சுமந்தாங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம நெஞ்சிலையா சுமக்கிறோம் சொல்லுங்க? அந்த காலத்தில் குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா ஹாஸ்பிட்டலில் தூக்கிட்டு ஓடுவாங்க. ஓடு ஓடணும் ஓடணும். நம்ம அம்மா கிட்ட கேட்டால் அவங்க காலத்தில் அவங்க சின்னதாக இருக்கும்போது யாருக்காவது உடம்பு சரியில்லை அப்படின்னா ரோடு கிடையாது, பஸ்ஸு கிடையாது, வண்டியை வச்சுக்கிட்டு அந்த நேரத்தில் அடித்து பிடிச்சி ஓடணும். ட்ரீட்மெண்ட்டுக்கு கிட்டத்தட்ட 30 கிலோமீட்டர் 40 கிலோமீட்டர் இருக்கும். போகிற வழியில் குழந்தை பொழைச்சா உண்டு, குழந்தை பொழைக்கலைன்னா அம்மாவுடைய அம்மாவுக்கு கிட்டத்தட்ட 11 12 குழந்தைங்க. அதில் உயிரோடு இருந்தது மொத்தம் 7 பேர் தான், மீதி இருக்கிறவங்க இல்லை. அப்போ ஒரு ஒரு குழந்தை இந்த உலகத்தை விட்டு போகும்போது அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும்? நாம் என்ன அதெல்லாமா அந்த மாதிரியான கஷ்டத்தை எங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கோம் சொல்லுங்க? நல்லா யோசிச்சு பாருங்க, தெளிவாக யோசிச்சு பாருங்க. நான் சொல்றது நம்பிக்கை இல்லைன்னா உங்கள் தாத்தா பாட்டி கிட்ட கேளுங்க. உங்கள் அப்பா அம்மா கிட்ட கேட்டாவே அவங்க சொல்லுவாங்க அவங்க தாத்தா பாட்டியை பற்றி, ஆமாம்ப்பா இப்படிலாம் நடந்தது. ஸோ அத்தனை இழப்புகளையும் நேருக்கு நேராக பார்த்தாங்க, அத்தனை வலிகளையும் நேருக்கு நேராக பார்த்தாங்க. இப்போ இருக்கிற பெண்கள் கிட்ட ஒரு குழந்தை பெத்தெடுக்கும் போது அந்த வலியை இப்போ கூட நினச்சா அவங்களால ஜீர்ணிக்க முடியல. ஏன்னா நான் நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்கேன், நிறைய விஷயங்கள் என் காதில் வந்திருக்கு. ஒரு ஒரு குழந்தை பொறுக்கிறத மறுஜென்மம் எடுக்கிற மாதிரி அந்த பெண்ணை. அப்போ நம்ம தாத்தா, சாரி நம்ம பாட்டி கிட்டத்தட்ட 7 குழந்தை, 8 குழந்தை, 10 குழந்தை, அவங்க என்ன வலி இல்லாமலாம் அவங்க குழந்தைய பெற்றிருப்பாங்க. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? நம்ம ஏன் இப்படி வந்துட்டோம் அப்படின்னா, எதுவுமே இல்லாத விஷயத்துக்கு கவலைப்படு கவலைப்படு கவலைப்படுன்னு எவனோ ஒருத்தன் சொல்லிக்கிட்டே இருக்கான். அன்னைக்கு அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஆமாம் இதெல்லாம் வந்து வாழ்ந்தா, இதெல்லாம் பார்த்தா, இதெல்லாம் இந்த வழியெல்லாம் தாங்கணுமே அப்போல்லாம் யாரும் ஒரு பெரிய கிளாஸ்லாம் வச்சு நடத்தலை. அப்போல்லாம் யூடியூப்ல இருந்ததா என்ன? ஆனால் எனக்கு எல்லா வசதியும் இருக்குது. எல்லா வசதியும் இருந்தும் மனுஷனுடைய முன்னேற்றன்றது பின்னேற்றமாக போகுது. அன்னைக்கு எந்த வசதியும் இல்லை, ஆனால் அன்னைக்கு மக்கள் முன்னேறி இருந்தாங்க. மனதளவில் சொல்கிற டெக்னாலஜி கிடையாது. இந்த டெக்னாலஜி மனுஷனுக்கு முன்னேற்றம் தரக்கூடியதும் வழியை தராமல் இருக்கிறது தான் டெக்னாலஜி. வழியை தர்றது வந்து டெக்னாலஜி இருந்தால் என்ன, இல்லைன்னா என்ன? டெக்னாலஜி படி எல்லாமே ஈஸியாக நடக்கணும் அப்படின்னு. அந்த காலத்தில் மாவாட்டினாங்க கையில். இன்றைக்கி கிரைண்டர் சரியில்லைன்றோம். அதனால் மிக்சியில் அம்மியில் சட்னி அரைச்சாங்க. இன்றைக்கி மிக்சி சரியில்லை, வேறு பிராண்டு வாங்கணுன்றோம். மிக்சி ஒரு நாள் வேலை செய்யலைன்னா ஹோட்டல் சாப்பாடு. நான் எல்லாரையும் சொல்லலை, சில பேரை சொல்கிறேன். அப்போ நாம் கஷ்டப்பட தயாராக இல்லை, அதனால் கஷ்டம் வந்தால் ஏற்றுக்கலை. ஆனால் நமக்கு இருக்கக்கூடிய முன்னோர்கள் கஷ்டத்தை கஷ்டமாக நினைக்கல, அதெல்லாம் ஒரு வாழ்க்கையாக நினச்சாங்க, அது ஒரு பகுதியாக நினச்சாங்க, அதனால் கடந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. என்னைக்கு இந்த உலகமே உங்கள் கைகளில் வந்ததோ அன்னைக்கே எல்லாமே வந்துருச்சு. எதை பற்றி வேணாலும் இப்போ நெட்டில் போய் தேடினா கிடைச்சிடும். அடுத்த 5 minutes அவ்வளோதான். ஷீரடி எப்படி இருக்கணும் அப்படின்னா போயிட்டு வந்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் இப்படி அப்படிலாம் இல்லை. ஷீரடியில் இப்போ சாய்ப்பா என்ன கலர் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இருக்காருன்றது அடுத்த ஃபியூ செகண்ட்ஸில் சொல்லிடலாம்.
ஏன்னா உலகமே நம்ம அந்த 10 விரலில் வந்துடுச்சு. அதனால தான் மனுஷனுக்கு சலிப்பும் வந்துடுச்சு. 20 வயசில் கற்றுக்க வேண்டியது 40ல் கற்றுக்கிறத 20ல் கற்றுக்கிறா, 60ல் கற்றுக்கிறத 40ல் கற்றுக்கிறா. அதனால சலிப்பு வந்துடுச்சு. என்னப்பா அது வாழ்க்கை அவ்வளோதானா? வாழ்க்கை அவ்வளோதான்னு சொன்னால் போர் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவன் மறுபடியும் அதை இன்ட்ரெஸ்ட்டை கொண்டு வர முடியும். அது அவ்வளோ சீக்கிரம் சாமர்த்தியமான விஷயமும் கிடையாது. அப்போ என்னென்ன விஷயத்த வழி உங்களுக்கு இருக்குதோ அப்போ நம்ம தாத்தாவையும் பாட்டியையும் நினைத்து கொள்ளுங்கள். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். இப்போ நமக்கு இந்த ஒரு வழிலாம் வழியே இல்லை. இதெல்லாம் நம்மளா ஏற்படுத்திக்கிட்டது. நம்ம சக்திக்கு மீறி நம்ம துன்பத்தை நாம் எடுத்துக்கிட்டோம். சக்திக்கு மீறி எப்போ நம்ம சந்தோஷத்தை அனுபவிக்கிறோமோ அப்பயே கடவுள் எழுதி வச்சுட்டாரு, சக்திக்கு மீறி நீ சந்தோஷமாக இருக்க முயற்சி பண்ணுற, அப்போ சக்திக்கு மீறி இருக்கக்கூடிய துன்பத்தையும் நீ எடுத்து தான் ஆகணும், வேற வழி இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள், என்னமோ ஒரு 6000 ரூபாய் வீட்டில் குடியிருப்போம். மாதம் ஒரு 30,000 ரூபா சம்பாதிக்கிறோம், 6000 ரூபா வாடகைக்கு போகுது, என்னமோ சேர்த்து வைக்கிறோம், என்னமோ நல்லதாக பிடிச்சதை சாப்பிட்றோம், இதை பிடிச்ச ட்ரெஸ்ஸை போடுறோம். யாரோ ஒரு கெஸ்ட்டு நம்ம வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே என்ன வீடு இவ்வளோ கேவலமாக இருக்குது, நீலாம் எப்படி வாழ்ந்த தெரியுமா அப்படின்னு நல்லா புகைச்சி வச்சுட்டு போயிடுறாங்க. புகைச்சி வச்சது கொஞ்ச நாள் எரிய ஆரம்பிக்குது. அது எப்போ அணையணும்னா, எப்போ அந்த அவங்க வந்தவங்க சொன்ன மாதிரி ஒரு வீடை நீங்கள் வாடகைக்கு போகிறீங்களோ அது வரைக்கும் அது குபு குபுன்னு எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். நெருப்பில்லாமல் புகையாதுன்னு சொல்கிறாங்கல்ல, எவனோ ஒருத்தன் பற்ற வச்சுட்டான், பற்ற வச்சதால் வந்த விளைவு. அப்போ 6000 ரூபாய் கொடுத்துட்டு இருந்த இடத்துல 12,000 ரூபாய் நீங்கள் கொடுக்குறீங்க. அப்போ அந்த 6000 ரூபாய் ஷார்ட்டேஜில் அந்த 6000த்தில் தான் நீங்கள் சந்தோஷமாக இருந்தீங்க. எப்போ அந்த 6000 ரூபாய் வாடகையில் அந்த 6000 ரூபாயில் தான் நீங்கள் சந்தோஷமாக இருந்தீங்க. அந்த சந்தோஷத்தை வாடகைக்கு கொடுத்துட்டீங்க, அந்த 6000 தூக்கி. அப்போ சந்தோஷம் என்ன ஆகும்? துக்கமாக மாறும். வரவன் போகிறவன் இப்படி தான் சொல்லுவான், இப்படி தான் சொல்லுவான். ஆனால் கஷ்டம்னு வந்தால் ஒருத்தன் கூட நிற்க மாட்டான். யாராவது நிற்கிறாங்களா உங்களுக்கு? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் யாரும் இல்லை. நான் எத்தனையோ மனுஷங்களை பார்த்துட்டேன். எப்போ நீ அட்வைஸ் பண்ணதெல்லாம் போதும், ஒரு 1000 ரூபாய் கொடு அப்படின்னா ஹலோ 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 அப்படின்னுவான். அவனுக்கு என்னன்னா நெட்வொர்க்கு கிடைக்கலையா, நம்ம சொன்னது கேட்கலையா?
நாம் ஒரு பைத்தியம் மாதிரி என்ன பண்ணுவோம், காலை கட் பண்ணிட்டு மறுபடியும் கூப்பிடுவோம், சுவிட்ச் ஆஃப் ஆகிடும். அப்போ தான் நினைப்போம், அடா பாவி, 1000 ரூபாய் கேட்டேன், அதுக்காக ஒரு ஃபோனையே சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு இந்த நாளையே நீ முடிச்சிட்டியே அப்படின்னு. அடுத்த 3 மணி நேரம் கழித்து நம்ம ஒன்றும் அவன் கால் பண்ண மாட்டான். ஏன்னா நீங்கள் காசு கேட்குறீங்கன்னு ஒன்று. அதேமாரி நீங்கள் கால் பண்ணாங்கன்னா யாரோ ஒருத்தன் சொல்லுவா, ஃபோனை எங்கேயோ வச்சுட்டு போயிட்டாருங்க அப்படின்னுவான். இதெல்லாம் நிஜமாக சிரிப்பாக இருக்குதுங்க. இதெல்லாம் நிறைய நடந்திருக்குது. ஃபோனை வச்சுட்டு போயிட்டாருங்களே அப்படின்னு, ஃபோனு சார்ஜ் இல்லைன்னு சொல்லி இங்கே பக்கத்தில் போயிருக்காருங்க. ஐயோ, ஃபோனும் கைமாட தான் இருப்பான் 24 மணி நேரமும். அப்போல்லாம் அப்படி இருக்காதவன் இப்போ மட்டும் ஃபோனை சார்ஜ் போட்டு போயிருக்கிறான், அங்கே போயிருக்கிறான், ஃபோனை மறந்துட்டு போயிட்டான். புரியுதா உங்களுக்கு? அப்படிதான். ஏன்னா கஷ்டத்துலன்னு வரும்போது ஒரு பையன் நிற்க மாட்டான். ஆனால் அட்வைஸ் சொல்லும்போது 1000 லட்சம் கோடி தடவை சொல்லுவான். அப்போ இவன் சொல்கிறதெல்லாம் காதில் வாங்கி நாம் நடுத்தருவில் நிற்கணுமான்றதை நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. அப்போ அதுதான் சொல்கிறேன், சக்திக்கு மீறி சந்தோஷத்தை தேடும்போது சக்திக்கு மீறி துன்பத்தையும் நீ ஏற்றுக்கிட்டா நீ சக்திக்கு மீறின சந்தோஷத்தை தேடு. முடியாது அப்படின்னா புத்திசாலித்தனமா இவ்வளோதான் என்னால் முடியும், இதுக்குள்ளே என்னால் சிறப்பாக வாழ முடியுது, பொறாம அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு ஹாப்பியாக இருங்க, அவ்வளோதான். ஸோ மற்றவங்க கிட்ட நான் அப்படி இருக்கேன் இப்படி இருக்கேன்னு ப்ரூஃப் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. அப்படி இருந்து இருந்து தான் பல பேரோட வாழ்க்கை பள்ளத்தில் போய் மாட்டிக்கிட்டாங்க. கல்யாணத்தை பிரம்மாண்டமாக ஒன்றும் இல்லைங்க, அம்பானியன் தான் கல்யாணம் பண்ணார், கல்யாணத்தை நடத்தினார். எவ்வளோ பெரிய ஆடம்பரம். ஒரு இன்விடேஷனே I think 1 லட்சம் அப்படின்னு சொன்னாங்க. 1 லட்சமோ 2 லட்சமோ இன்விடேஷன் அடிக்கிறதுக்கு 1 லட்சம் 2 லட்சம். அந்த 1 லட்சத்துக்கு அந்த இன்விடேஷனில் என்ன இருக்குன்னு சத்தியமாக நான் அது எனக்கு ஆவலாக இருக்குது. என்னப்பா அது 1 லட்சத்தில் அவன் இன்விடேஷனை என்ன அடிச்சிருப்பாங்க அப்படின்னு. அதே மாதிரி ரத்தன் டாட்டா அவங்க குடும்பத்தில் ஒரு கல்யாணம் பண்ணாங்க. ரத்தன் டாட்டாவுடைய தம்பி நினைக்கிறேன், சரி தெரியல. மொத்தமாக 8லேருந்து 10 பேர் தான் முக்கியமான குடும்ப உறுப்பினர்களுக்கு மட்டும் இன்வைட் பண்ணி கல்யாணத்தை முடித்தாங்க. உலகமே பார்க்குற கல்யாணம், தான் குடும்பம் மட்டும் பார்க்குற கல்யாணம். அப்போது எல்லா மிடில் கிளாஸ் ஃபேமிலியும் காசு இருக்கிறவன் என்னமோ பண்ணிட்டோம், அவனுக்கு மேட்ரு இல்லை, பிரச்சனை இல்லை. ஆனால் நாம் ஏன் அவங்கள மாதிரி ரிஸ்க் எடுக்கணும்? ஒரே 2 நாளுக்காக 1000 நாட்கள் முழுவதும் நம்ம கடனில் வாழணுமா? சக்திக்கு மீறி நீங்கள் பண்ணுறீங்களா? என் பொண்ணோட கல்யாணம், என் பையனோட கல்யாணத்தை இந்த ஊரே திரும்பி பார்க்கணும். ஊரும் திரும்பி பார்த்தா என்ன, பார்க்காட்டி என்ன?
அதே மாதிரி உங்களுக்கு ஒரு சம்மந்தம் வருது, அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னா முடிஞ்சால் ஓகே பண்ணுங்க, இல்லைன்னா வந்து கையெடுத்து கும்பிட்டு நாங்கள் யோசித்து சொல்கிறேன்னு சொல்லிடுங்க. சீரியஸாக சொல்கிறேன். பொண்ணு இன்னும் ஒரு வருஷத்தில் கழிச்சு கூட கல்யாணம் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் பொண்ணுக்கு வயசாகிடுச்சே, 24 ஆயிடுச்சே, 25 ஆயிடுச்சேன்னு சொல்லி பொண்ணை பாழுங்கணத்தில் தள்ளி விட்றாதீங்க. காசு ஆசை பிடிச்சவனும் பெருமையாக வாழணும்னு நினைக்கிறவன் வீட்டில் பொண்ணை கொடுத்தா பொண்ணோட கதியை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்கள் அன்பு இருக்கிற இடமா தேடி பாருங்க. ஒரு வருஷமா 2 வருஷமா வெயிட் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாயப்பா இருக்காரு, அவர் பார்த்துப்பாரு. ஸோ நம்ம சக்திக்கு மீறி நினைக்கவும் கூடாது, செயல்படவும் கூடாது. அப்படி நீங்கள் பண்ணீங்கனாலும் கடவுள் ஒன்றே ஒன்று தான் சொல்கிறாரு, இதன் மூலமாக வரக்கூடிய துன்பத்தை நீ ஏற்றுக்கிறதுனா நீ தாராளமாக பண்ணு, இல்லைன்னா பண்ணாத. ஏன்னா உனக்கு இப்போ தேவை ஒரு அமைதியும் ஒரு சந்தோஷமும் ஒரு நம்பிக்கையும். ஏன்னா நீ வாழ வேண்டிய நாட்கள் இன்னும் நிறைய இருக்கு. அப்போ இந்த ஒரு விஷயத்தால உன்னோட வாழ்க்கையை நீ முடிச்சுக்க முயற்சி பண்ணாத, நீ வெறுத்துடுவ. நீ வெறுத்துட்டா உன் வாழ்க்கை அத்தனையும் வீணா போயிடும். அப்போ சக்திக்கு மீறி நம்ம எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் சக்திக்கு மீறி அந்த துன்பத்தை ஏற்றுக்க தயார் அப்படின்னா செய்யுங்கள், இல்லைன்னா விட்டுடுங்க. இப்போ நம்ம ஒரு ஏழை குடிசையில் வாழ்ந்தாலும் சரி, காலையில் கஞ்சி தான் எனக்கு சாப்பாடு அப்படின்னு சொன்னாலும் சரி, இந்த கஞ்சியை கடவுள் கொடுத்துருக்காரே அவருக்கு நன்றிகள் சொல்லுங்க. இப்படிப்பட்ட ஒரு இடத்த எனக்கு கொடுத்துருக்காரே அவருக்கு நன்றிகள் சொல்லுங்க. ஸோ உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய சவால்களை சந்தித்தாலும், எவ்வளோ பெரிய கஷ்டத்தை துன்பத்தை நீங்கள் அனுபவித்தாலும் கடவுளுக்கு சொல்லுங்க நன்றி. ஏன்னா எனக்கு கீழே கோடி பேர் இருக்கான் துன்பத்தில், அவனை விட கம்பேர் பண்ணும்போது என் வாழ்க்கை நல்லா இருக்கு. 3 வேளைக்கு எனக்கு பிடிச்சதை சாப்பிட்றோம் இல்லையோ, என் வயிறு நிறையுது, அது போதும். அந்த நன்றிகளை சொல்லும்போது உங்களுக்கு இயல்பாகவே ஒரு நம்பிக்கை பிறக்கும். நம்ம எதிர்பார்த்தது நடக்கலைன்னா ஸ்ட்ரெஸ் ஆகுது. ஆனால் நமக்கு என்ன கிடைச்சிருக்குதோ அதை நம்ம கொண்டாடணும் அப்படின்னா ஆரோக்கியம் அதிகரிக்குது. ஆரோக்கியம் இயல்பாகவே அதிகரிக்கும். எப்போ உங்கள் மனசில் சந்தோஷம் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா. அப்போ நீங்கள் எப்போ பார்த்தாலும் ஒரு புலம்பல்கள் புலம்பிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறாது. கடைசி வரைக்கும் அது அப்படியே தான் நிற்கும். வெளியில் வரவே முடியாத அளவுக்கு அது லாக் ஆகிடும்.
அப்போ உங்கள் எதிர்பார்ப்புகளால் தான் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகுதுன்னா 90% அதான். ஆனால் எனக்கு கிடைச்சது இவ்வளோ, இதுவே எனக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது, இதுவே எனக்கு பெரிய அமைதியை கொடுக்குதுன்னு தொடர்ந்து மன ரீதியாக அந்த விஷயத்தை உள் வச்சு பாருங்களேன். அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் நம்ம ஏற்கனவே சொன்னோமே, இந்த கஷ்டம் துன்பம் இந்த வார்த்தையே நீங்கள் சொல்ல மாட்டீங்க வாழ்க்கையில் வாழ்நாள் முழுவதும். ஸோ வாழ்நாள் முழுவதும் கஷ்டம் அப்படின்னா என்னன்னே தெரியாமல் இருந்தால் யோசிச்சு பாருங்கள் உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கணும். கொஞ்சம் கற்பனை பண்ணுறீங்களா? என் வாழ்க்கையில் கஷ்டம்னா என்னப்பா, நான் தேடி பார்க்குறேன் எனக்கு கிடைக்கல. ஒருத்தன் சொல்லுவான், இன்னொருத்தன், ஏண்டா கஷ்டம்னு தெரியலையா, இதெல்லாம் உனக்கு கஷ்டமாக தெரியலனா? தெரியலையேப்பா. கஷ்டன்றதை உன்னை பாதிக்கப்படும் போது தான் அது உனக்கு கஷ்டமாக தெரியுது. கஷ்டம் ஒன்று இருந்தது, அது உன்னால் அதனால் நீ பாதிக்கப்படலைன்னா அது கஷ்டமே கிடையாது. ஸோ இதுதான் மனரீதியான இருக்கக்கூடிய ஒரு சிந்தனை. அதனால் இதை உள்வாங்கி அதை வெளிவிடுங்க. எதை உள்வாங்கி, நான் சந்தோஷமாக தான் இருக்கேன், என்ன போ, ஆமாம் நான் ஹாப்பியாக தான் இருக்கேன். உங்களுக்குள்ளே நீங்கள் பேசுங்க, உங்கள் கண்ணாடி முன்னாடி நின்று பேசுங்க. யாராவது உங்கள் அழகை வந்து குறை சொல்லிட்டாங்கன்னா, ஐயோ கண்ணாடி முன்னாடி போயிட்டு என்னோட அழகை பார்த்து ஏன் குறை சொல்லணும், ஒருவேளை என்னோட ஸ்கின்னு சுருங்கிடுச்சோ, ஒருவேளை எனக்கு தலையில் வெள்ளை முடி வந்துடுச்சோ, ஒருவேளை எனக்கு பல்லு சரியில்லையோ, ஒருவேளை என்னோட மூக்கு ஷேப்பு சரியில்லையோ, ஒருவேளை என்னோட கண்ணெல்லாம் சோர்ந்து போய் இருக்குதோ அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா, நீங்கள் என்னென்னலாம் ஃபீல் பண்ணீங்களோ அது எல்லாமே நடக்கும். அதுக்கு முன்னாடி கண்ணாடி போய் நான் நல்லா தான் இருக்கேன், கரெக்டாக தான் இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, என் ஆரோக்கியம் நல்லா இருக்கா, நல்லா இருக்கு, அப்போ நான் நல்லா தான் இருக்கேன். இந்த மாதிரி உங்களை அடிக்கடி நீங்கள் நம்பிக்கைக்குரிய வார்த்தைகளை உங்களுக்குள்ளே நீங்கள் அதை புகுத்தணும். அப்படி புகுத்தும் போது நீங்கள் இன்னும் ரொம்ப சூப்பராக இருப்பீங்க. வெள்ளை முடி அழகு இல்லைன்னு யார் சொன்னா? வெள்ளை முடி தான் அழகு. நம்ம மோடி பாருங்க எவ்வளோ அழகாக இருக்காருன்னு. அந்த வயதுக்கு உண்டான அந்த நடையும் உடையும் பாவனையும் இருக்கிறதே ஒரு அழகுங்க. சில பேரை பார்க்குற 70 வயசு தாண்டின 70 வயசு பக்கமாக கூட இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த டை போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த முகத்தில் இருக்கக்கூடிய அந்த கம்பீரமே போயிடுது. நம்ம வீட்டில் கூட அம்மாவுக்கு வந்து டை அடிப்பாங்க, லைட்டாக ஒரு 6-7 முடி வந்தால் கூட உடனே டை. நம்ம எவ்வளவோ தூரம் சொல்லி பார்த்துட்டோம். ஆனால் அவங்களுக்கு டை அடித்தா வயசாகலை. ஏன் வயசாகலைன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் இன்னும் பல வருஷம் உயிரோடு இருப்போம். அந்த ஒரு மனவியல் மன ரீதியான ஒரு சிந்தனை அவங்களுக்கு வந்துடுச்சு.
வெள்ளை முடி பார்த்தா நம்ம சீக்கிரமாக இந்த உலகத்தை விட்டு போயிடுவோன்ற மாதிரி ஆயிடுச்சு. எல்லாம் நிறைய பேருக்கு அப்படி தான் ஆயிட்டுருக்கு. ஆனால் இந்த டையெல்லாம் அடித்தாதான் நம்ம சீக்கிரமாக போவோம். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய அந்த கெமிக்கல் இருக்குது பாருங்கள், அது தலையில் ஊறுறதால உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய நரம்பு கிட்னியோட சம்மந்தப்படும் போது அந்த கிட்னியோட ஃபங்க்ஷன் இல்லை கேன்சர், இது மாதிரியான பலவிதமான பக்க விளைவுகளும் வருது. ஒரு காலத்தில் கேன்சர் யாருக்கு வந்தது? தம் அடித்தவன் தண்ணி அடித்தவனுக்கு வந்தது. ஆனால் எனக்கு தம்மும் அடிக்கல தண்ணியும் அடிக்கல, வெறும் பாலை குடிக்கிறவனுக்கு கேன்சர் வருது. சரி, பால் குடிச்சவனு கூட பால் குடிச்சவனுக்கு பல வியாதின்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா இன்னைக்கு எந்த மாடு ஒழுங்காக வந்து புல்லையும் வைக்கலையும் சாப்பிடுது? பால் அதிகமாக கொடுக்குன்றதுக்காக ஏகப்பட்ட ஐட்டத்தை உள்ளே இறக்குறாங்க, அதை தான் மாடு சாப்பிடுது. பால் குடிக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ஆரோக்கியத்தை பற்றி அந்த சேனலை நம்ம பேசுவோம். இன்னைக்கு கூட நான் பேசியிருக்கேன், அது எப்போ பப்ளிஷ் பண்ணுறதுன்னு தெரியல, டைம் இல்லை. தூக்கத்தை பற்றி. அப்போது உங்களுக்கு அந்த வெள்ளை முடி வந்துடுறதுக்கு அதுதான் அழகு, அதுதான் பெருமை. 100% அது உண்மை. எனக்குமே நிறைய ஒயிட் ஹேர்ஸ் இருக்கு. நான் ஷாம்பு போட்டு குளித்து தலைக்கு ஆயில் அப்ளை பண்ணலை அப்படின்னா ஒயிட் ஹேர்ஸ் நிறைய இருக்கும் ஹேரில். இருக்கட்டும், என்ன ஆகிட போகுது? அதை பற்றி ஒரி பண்ண வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. ஸோ எது இயல்பாக இருக்கோ அதை அலோ பண்ணிட்டா போதும். அது அலோ பண்ணாமல் இருந்தால் அது பயங்கர ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த ப்ரெஷராலேயே மனுஷன் செத்து போயிடுவான். இப்போ டை அடித்தா யூத்துன்றதை தாண்டி இன்னும் வருஷத்துக்கு வாழுவேன். ஒரு 60 வயசு ஒரு தாத்தா கிட்ட வந்து ஏன் டை அடிக்கிறீங்கன்னா வெள்ளை முடி வந்துருச்சு டை அடிக்கணும்னு கேஷுவலாக போயிடுச்சு இன்னைக்கு. ஆனால் அந்த காலத்தில் அப்படி இல்லை. அப்போ அந்த தாத்தாவோட மனசில் என்ன காய இது இருக்குன்னா, நான் இன்னும் பல வருஷம் வாழணும், அப்போ கண்ணுக்கு முன்னாடி அந்த வெள்ளை முடி இருந்துச்சுன்னா என் வயசாயிடுச்சுன்னு அர்த்தம், நான் சீக்கிரமாக அந்த உலகத்தை விட்டு போயிடுவேன்னு அர்த்தம். இதுதான் கடைசியாக வந்து இங்கே நிற்குது, வேற எதுவும் காரணம் இல்லை. அப்போது கண்ணில் இந்த சாதாரண விஷயத்தை பார்த்து தான் தான் வாழ்க்கை இப்படி இருக்குன்னு மனிதர்கள் நம்ப ஆரம்பிக்கிறாங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு அவங்க வீக்காக இருப்பாங்கன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இதை நாம் தெரியாத வரைக்கும் நமக்கு மறுபடியும் கடும் மன உளைச்சலுக்கு தான் நம்ம ஆளாக நேரிடும். ஸோ இதுலேருந்து மீள்வதற்கு உண்டான வழிகள் தான் நம்ம இதை சொல்லியிருக்கோம். அதனால் இந்த கஷ்டம் துன்பம் இதெல்லாம் இருந்தாலுமே நீங்கள் ஒரு சிறப்பான வாழ்க்கையை உங்களால் வாழ முடியும். நான் சொல்கிறபடி நீங்கள் கேட்டு நடந்து ஒரு ஒரு விஷயத்தையும் ஆராய்ச்சி பண்ணி அதுக்கப்புறமா உள்ள நீங்கள் அலோவ் பண்ணுங்க.
எடுத்தோம் கபுத்தன்னு செய்யக்கூடாது. இவர் சொல்கிறாரு, இவர் இவ்வளோ நேரம் பேசுகிறாரு, என்ன உண்மை இருக்கு? எஸ் இருக்கா, எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நான் சொல்கிறத எல்லாத்தையும் கேட்கணும்னு யாரும் யாரையும் சொல்ல முடியாது, அது தப்பும் கூட. நான் சொல்கிறத செய் அப்படின்ற ஒரு வார்த்தையை நான் பயன்படுத்த மாட்டேன். நான் சொல்கிறதுல சரியாக இருந்தால் முயற்சி பண்ண தான் சொல்லுவேன். நான் சொன்னதை தான் செய்யணும்னா இது வந்து ஹிட்லர் ஆட்சி கிடையாது இங்கே. அதே மாதிரி தான் உங்களுக்கும், நீங்களும் யாரையும் இந்த விஷயத்தை வந்து ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. ஸோ இதை எல்லாத்தையும் ரொம்ப தெளிவாக முடிவு பண்ணி கச்சிதமாக உங்கள் வாழ்க்கைன்ற ஒரு பயணத்தை ஆரம்பிங்க. உங்களுக்கு தேவையான அத்தனை ஞானமும் அத்தனை அறிவும் கடவுள் வழங்குவாங்கன்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.